எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பாடுகளில் துன்பங்களில் மனுஷனுடைய கையில் விழுந்து விட்டேனே, என்னை தூக்கிவிட யாரும் இல்லையே, கடனில் விழுந்துட்டேனே, வியாதியில் விழுந்துட்டேனே, இந்த பிரச்சனை விழுந்துட்டேனே, எப்படி தான் விழுந்துச்சு தெரியல, என் குடும்பம் விழுந்துட்டோம், தனிமையாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறோமேன்னு சொல்லி அழுகிற மகனே மகளே, வசனம் இப்படியா சொல்லுது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறியவனாகிய தாவீதை, ஹல்லேலூயா, ஆடுகளை மேய்த்தவனை கர்த்தர் அரசனாய் தூக்கிவிட்டார். எப்பொழுதும் துதிக்கிற மகன், பாடுகிற மகன், அவர் புழுதியிலிருந்து பாருங்க, ஹல்லேலூயா, ஆடுகளை மேய்க்கிறவன் அற்பமாக எண்ணப்பட்ட மகனை தூக்கி விட்டார். இன்னைக்கு உங்களை அற்பமாக நினைக்கிறாங்களா? கர்த்தர் இந்த காலை வேளை உங்களை தூக்கி விடுகிறார். சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. அல்ல எளியவனை குப்பையிலிருந்து அவர் நினைச்சாராம், உயர்த்துகிறான், உயர்த்துகிறாராம். யோசேப்பு பாருங்க, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட மகன், தாயை இழந்த மகன், தகப்பன் நேசித்தார். ஆனால் கூட பிறந்தவங்களாம் என்ன செஞ்சிட்டாங்க? அல்ல அவனை தூக்கி போட்டாங்க, எடுத்தாங்க, விற்றாங்க. ஆனால் எளியவனது குப்பையிலிருந்து கர்த்தர் உயர்த்தினாரே. நீங்கள் குடும்பத்தில் தள்ளப்பட்டு இருக்கலாம், சமுதாயத்தில் தள்ளப்பட்டு இருக்கலாம். அல்லேலூயா. இது நடக்குமா நடக்காதா, இனி குடும்பம் எழும்புமா எழும்பாதா, நான் என்ன செய்வேன்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பி கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை அந்த காலை வேளையில் அனுப்புகிறார். அவர் சிறியவனை புழுதியில் இருந்தும் அல்லேலூயா தூக்கி விடுகிறார். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. அல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களை தூக்கி விடுகிறார். என்ன குழியாக இருந்தாலும், அது என்ன பாதாளம் இருந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். மனுஷனை தூக்கி போட்ட குழியில் கர்த்தர் உங்களை தூக்கி விடும்படியாய் வருகிறார். ஆமே. சூழ்நிலைகள் உங்களை தூக்கி போட்டுட்டா, ஆமே, குழியில் விழுந்துட்டீங்களா, பாடில் மாட்டிக்கிட்டீங்களா, பொல்லாத மக்களுடைய கையில் மாட்டிக்கிட்டீங்களா, பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்களா, கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். அவர் தூக்கி விடுகிற தெய்வமாய் உங்கள் வீட்டில் இன்னைக்கு உலாவுகிறார். குப்பையிலிருந்து அவர் உயர்த்துகிறார். குப்பை எதுக்கு இங்கே உதவுங்க? ஒன்றுக்குமே உதவாது. நீங்கள் அந்த நிலைமையில் நீங்கள் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு மிதிக்கப்பட்டு இனி ஒன்றுக்கு உதவாது அப்படின்னு சொல்லி உங்களை குப்பை மாதிரி தள்ளி போட்ட இடத்துல கர்த்தர் உங்களை இந்த காலை வெள்ள உயர்த்த போகிறார். சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. இயேசுவே, அந்த வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தூக்கி விடுங்கப்பா. நீ என்னை விழும்படி தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். ஆமென். நீதிமான் விழுந்தாலே எழுந்திருப்பான். இன்றைக்கி உங்களுடைய பிள்ளைகள் எழுந்திருக்கட்டும் ஏசப்பா. புழுதியில் கிடக்கிற பிள்ளைகள், பாவத்தில் கிடக்கிற பிள்ளைகள், இந்த பாவத்தில் விழுந்துட்டேனே, என்னை யார் தூக்கி விடுவா, என் பாவத்தை யார் மன்னிப்பார்களா? ஏசு மன்னித்து இந்த பிள்ளைகளை தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. மீண்டுமாக பாவத்திலேருந்து சாபத்திலேருந்து இந்த புழுதியிலிருந்து தூக்கி விட்டுருங்க ஏசப்பா.
எளியவர்களை குப்பையிலிருந்து வைத்திருங்கப்பா. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்தை சாதியுமாவான். அல்லேலூயா, அல்லேலூயா. அறியாமல் தெரியாமல் செய்த குற்றத்தை மன்னிச்சு இன்னைக்கு தகப்பனே விழுந்து விட்டேனே, தூக்கிவிட யாருமேலே என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கிற உங்கள் பிள்ளைகள் மேலே இன்னைக்கு ஒரு இறக்கத்தை காட்டுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும் ராஜா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். மந்திரவாதம் பில்லி சூனியம் புழுதியில் தள்ளிவிட்டதோ, ஆமென், குப்பையில் தள்ளிவிட்டுச்சோ, அந்த மந்திரங்கள் தந்திரங்கள் எரிஞ்சு போகட்டும். பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளை எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. என்ன பாடு என்ன போதனை தூக்கி எடுத்துருங்க. இந்த பிள்ளைகளை கரை சேருங்க ஏசப்பா. அல்ல சமுதாயத்தில் உயர்த்தி காட்டுங்க. அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த காலை வேளையில் உங்கள் கண்ணீரை துடைப்பீராக. இந்த காலை வேளையில் கண்ணீரை துடைங்க ஏசப்பா. கணவனால் தள்ளப்பட்ட பிள்ளைகள், மனைவியால் புறக்கணிக்கப்பட்ட கணவன், ஆமென், பெற்றோரால் தள்ளப்பட்ட பிள்ளைகள், ஆமென், பிள்ளைகள் தள்ளப்பட்ட பெற்றோர்கள், அல்லேலூயா, தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. சமாதானம் கொடுங்க, நீ ஆறுதல் படுத்துங்க, கண்ணீரை துடைங்க. எந்த நிலைமையில் இருந்தாலும் உம்மை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளுக்கு இந்த நேரம் உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்கள் தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. இந்த சமுதாயத்தில் உடைய பிள்ளைகளை தூக்கி விட்டு ஆசீர்வதிப்பீராக ராஜா. அல்லேலூயா. உம்மால் மாத்திரம் தூக்கி விட முடியும் ஏசப்பா. யாரும் தூக்கி விட முடியாது, யாரும் இந்த பிரச்சனையை மாற்ற முடியாது, யாரும் இவங்க துன்மகள் தலையிட முடியாது ஏசப்பா. நீங்கள் தான் தகப்பனே தலை நிமிர செய்ய முடியும். ஆமென். புழுதியில் இருந்தும் அதில் குப்பையில் இருந்து ஏசப்பா இந்த பிள்ளைகளை உயர்த்தி ஆண்டவரை சமுதாயத்தில் நிலை நிறுத்துவீராக, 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 நிறுத்துவீராக ஏசப்பா. அதில் ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க கர்த்தாவே. அல்லேலூயா. தூக்கி விடுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், உயர்த்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி, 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 நன்றி. வல்லமை, வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். இந்த காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை கொடும், புது ஆசீர்வாதத்தை கொடும், புது வழி திறந்து கொடும். ஆமை, பாவங்களை சாபங்களை மன்னிப்பீராக, மன்னிப்பீராக, குற்றங்களை மன்னிப்பீராக. ரட்சிக்கப்படாதவர்களை ரட்சிக்கப்படட்டும். குடும்பத்துக்களை பரிசுத்த ஆவியின் உலாவுங்க. பகலெல்லாம் உடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்குவதாக. தூதர் பணி இறங்கட்டும், காரியங்கள் கைகூடி வரட்டும் இயேசுவின் நாமத்தினால். என்னென்ன காரியத்துக்கு அழுதார்களோ அந்தந்த காரியத்தில் இன்னைக்கு அற்புதம் நடக்கட்டும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இந்த வார்த்தை ஒவ்வொரு வீட்லையும் அல்லேலூயா அற்புதமாய் கிரியை செய்யட்டும், அதிசயமாய் கிரியை செய்யட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.